வணக்கம். அனைத்தையும் அழகாய் காணும் இளங்கால இளமை, எதிர்காலம் பற்றி கவலை இல்லா அடக்கா திமிர், அவ்வப்போது அலங்கரிக்கும் அலட்டிக் கொள்ளா அழகு, ஆயிரம் கனவுகளோடு அன்பாய் கரம் பிடித்தேன். அளவான குடும்பம், அற்புதமான வாழ்வு, ஆனந்தமாய் மடிதவழ்ந்த அடங்கா ஆசை, அழகாய் கழிந்தது என் ஆரம்ப வாழ்வு. யார் மீதும் தவறில்லை, அதிர்ஷ்டம் என் வசமில்லை. என் கதையின் கடைசி பக்கம் காணாமலே போனது. காதலும் வேண்டாம், இனி களங்கமும் வேண்டாம். காலத்துக்கு போதும் நீ தந்த காயங்கள். தனித்திருந்தேன், தமிழ் தனிமையில் தவித்திருந்தேன். ஏமாறவும் ஏமாற்றங்களையும் ஏற்க இன்னோர் இதயம் எனக்கில்லை. இனி வேண்டாம் இன்னோர் காதல். நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.